ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு. அசுர காண்டம். அதில் பன்னிரண்டு. காகம் கவிழ்த்த காவேரி. அதன் தொடர்ச்சி. திருக்குற்றால விஷ்ணு பக்தர்கள் அனைவரும் சைவ மதத்தை சார்ந்துள்ள நீர் எங்களுடைய இந்த பட்டினத்திற்குள் பிரவேசிக்கவே கூடாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அதனால் அகஸ்திய முனிவரும் அதற்கு எதிர்த்து பதிலொன்றும் பேசாமல் மௌனமாகவே அப்பட்டினத்திற்கு வெளியே சென்றார். அங்கே மாயையினால் தம்மை வைஷ்ணவ பக்தராக மாற்றிக்கொண்டு மீண்டும் அந்நகரினுள் பிரவேசித்தார். இப்போது அவரை யாரும் தடுத்து நிறுத்தவோ எதிர்த்து பேசவோ முன்வரவில்லை. அங்குள்ள விஷ்ணு அன்பர்கள் அனைவரும் அவரை நோக்கி வினயத்துடன் வணக்கம் செலுத்தி அவரை வைஷ்ணவ கோயிலினுள் அழைத்துச் சென்றார்கள். அகஸ்தியரும் வைஷ்ணவ குலத்தினர் பேசும் முறைப்படியே அவர்களோடு அளவளாவி மகிழ்ந்தார். பிறகு அவர் அந்த அன்பர்களை நோக்கி, நான் இங்கே விஷ்ணு பூஜையை செய்து நிறைவேற்ற வேண்டும். ஆகையால் நீங்கள் அனைவரும் சற்று நேரத்திற்கு வெளியே செல்கிறீர்களா என்று வினயத்துடன் கேட்டார். அவ்வாறே அவர்கள் அங்கிருந்து அப்பால் சென்றதும் அகஸ்தியர் அந்த ஆலயத்தினுள் வீற்றிருந்த மகாவிஷ்ணுவின் உருவத்தை சிவபெருமான் என்ற நினைப்போடு தம் கையினால் தொட்டு அழுத்தினார். அப்போது அந்த விஷ்ணு விக்கிரகம் அவருடைய கைப்பட்ட மாத்திரத்திலேயே சிவலிங்கமாக உருமாறிவிட்டது. உடனே அங்கிருந்த வைஷ்ணவ பக்தர்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே அகஸ்திய முனிவர் லிங்க வடிவத்தில் திகழ்ந்த பரமேஸ்வரனை பக்தி பெருக்கோடு பூஜித்து வணங்கினார். உடனே அங்கிருந்த வைஷ்ணவர்களுக்கு அடங்கா கோபம் வந்துவிட்டது. அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு அகஸ்தியரை அடிப்பதற்காக வேகமாக ஓடி வந்தார்கள். அகஸ்திய முனிவரும் கோபாவேசத்தில் மூழ்கியவராக அவர்களை உற்று பார்த்தார். அப்போது அவருடைய கோப அக்னியால் மிகுந்த தாபத்தை அடைந்த வைஷ்ணவர்கள் அங்கிருந்து சிதறியோடிச் சென்று விட்டார்கள். உடனே அகஸ்தியர் அந்த குற்றால பட்டினத்தில் சிவ பக்தர்களை குடியேற்றிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சகய பர்வதத்தை அடைந்தார். அங்கே கண்வ முனிவர், நந்திதேவர், பிருகு முனிவர், கௌதம முனிவர், பிரகஸ்பதி, பிருங்கி, துர்வாசர் ஆகியவர்களினால் வைஷ்ணவ பக்தர்களுக்கு விளைந்திருக்கும் சாபக்கேட்டை எண்ணி பெரிதும் ஆதங்கமடைந்தார். இப்போது அகஸ்தியரின் கமண்டலத்திலிருந்து பெருகியோடிய காவேரி நதியை பற்றி பார்க்கலாம். அந்த காவேரி நதியானது சீர்காழி என்ற நகரத்திலுள்ள சோலைகளிலெல்லாம் நுரையிட்டுச் சென்று அங்குள்ள மரங்களையெல்லாம் புதிதாக துளிர்விட்டு செழிப்பாக வளர்ந்தோங்கச் செய்தது. அம்மரங்களில் அநேக விதமான வண்ண மலர்களும் பூத்து குலுங்கின. அக்கண்கொள்ளா காட்சியை கண்ணுற்ற தேவேந்திரன் தன் மனதிலிருந்த கவலைகளையெல்லாம் அடியோடு ஒழித்துவிட்டு அகமிக மகிழ்ந்தான். அதன் பிறகு அவன் மூங்கில் வடிவத்திலிருந்த தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு தன் சுய உருவத்தையே எடுத்துக்கொண்டான். அவன் தன் மனைவி இந்திராணியுடன் உலக கர்த்தாவான சிவபெருமானை வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கி பூஜித்து வரலானான். இதற்கிடையில் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் அரசனான தேவேந்திரனை காண்பதற்காக அங்கே வந்து குழுமினார்கள். அவர்கள் அவனை நோக்கி, எங்கள் தலைவரே, எங்களையெல்லாம் நிராதரவான நிலைமையில் விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் இந்த காட்டில் உங்கள் அருமை மனைவியோடு தங்கியிருந்து நிம்மதியாக வசித்து வருகிறீர்களே, இது உங்களுக்கே நியாயமான செய்கையாகப்படுகிறதா? நீங்கள் இப்போதே எங்களோடு சொர்க்கலோகத்திற்கு திரும்பி வாருங்கள். நாம் எல்லோரும் முயன்று அசுரர்களை விரட்டியடித்துவிட முயன்று பார்ப்போம் என்று கூறினார்கள். உடனே தேவேந்திரன் அவர்களை நோக்கி, தேவர் பெருமக்களே, நான் இப்போது எதை செய்ய வேண்டுமென்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? அந்த பொல்லாத சூரனுடைய கட்டளைப்படி நான் சமுத்திரத்திற்கு சென்று மீன்களை கூட பிடித்து கொண்டு வந்து அவனுடைய காலடியில் சமர்ப்பித்தேன். அது மட்டுமா, மது, மாமிசம் போன்ற இழிவான எத்தனையோ பொருட்களையும் அவன் பொருட்டு நான் தேடிக்கொண்டு வரும்படியாக நேர்ந்தது. அப்படியெல்லாம் நான் அவன் மனம் கோணாதபடி ஏவல் காரியங்களை செய்தும் அவன் என் மனைவி இந்திராணியை பலவந்தமாக அடையவே விரும்பினான். அதற்காக என்னை சிறையில் தள்ளிவிடவும் முயன்றான். அதனால் ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாகத்தான் நான் என் மனைவியோடு தனியாக இங்கே ஓடி வந்து தங்கியிருக்க துணிந்து விட்டேன்.
ஆனால் இப்போதும் என் மனம் அந்த அசுரனின் மேல் கொண்டிருக்கும் பீதி காரணமாக அஞ்சி நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவனால் எங்கே எனக்கும் என் மனைவிக்கும் அவமானம் ஏற்பட்டு விடுமோ என்று என் மனம் ஒவ்வொரு வினாடியும் துடிதுடித்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இந்த நிராதரவான நிலைமையிலும் நான் அசுர குலத்தினரை அழிக்க விரும்பி அதற்காக பரமேஸ்வரனை பூஜித்து வணங்கி அவருடைய அருளைப் பெறவே முயன்று வருகிறேன். இப்போது அதிர்ஷ்டவசமாக நீங்களும் இங்கே என்னை நாடி வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போது நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைலையங்கிரியின் சிகரத்திற்கு புறப்பட்டுச் செல்வோம். அங்கே பரமேஸ்வரனிடம் நம்முடைய விருத்தாந்தங்களையெல்லாம் கூறி முறையிட்டு அவர் சொற்படி நாம் நடந்து கொள்வோம் என்று கூறினார். அவனுடைய வார்த்தைகளின்படியே நடந்து கொள்வதாக தேவர்கள் அனைவரும் தங்களது சம்மதத்தை தெரிவித்தவுடன் தேவேந்திரன் அதை பற்றி தன் மனைவியிடம் தெரிவிப்பதற்காக விரைந்து சென்றான். தேவேந்திரனின் பத்தினியாகிய இந்திராணியோ அதை கேட்டதும் பெரிதும் மனம் வருந்தி குழம்பினான். அதை கண்ட இந்திரன் அவளை சமாதானப்படுத்தும் பாவனையில், என் ஆருயிர் மனைவியே, உன் மனதில் குடிகொண்டிருக்கும் வீண் கவலைகளையெல்லாம் விட்டுவிடு. சகல தேவர்களும் இங்கே வந்து கூடியிருக்கிறார்கள். அவர்களோடு நானும் சென்று கைலாசத்தில் வீற்றிருக்கும் மகாதேவனை தரிசித்து அப்பெருமானிடம் நம்முடைய குறைகளையெல்லாம் கூறி அவருடைய அருளை பெற்று விரைவில் உன்னிடம் திரும்பி வந்து சேர்ந்து விடுகிறேன். அதுவரையிலும் இந்த குழந்தையான சாஸ்தாதேவன் உன்னை பாதுகாத்து வருவான் என்று கூறினான். உடனே இந்திராணி, நாதா, என்னை பாதுகாத்து வரக்கூடிய இந்த குழந்தை சாஸ்தாதேவன் யார்? இவனுக்கு அனைவரையும் பாதுகாத்து ரட்சிக்கும் திறன் எப்படி? எதனால் ஏற்பட்டது? அதையும் எனக்கு தாங்கள் கூறி விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.